நமச்சிவாய வாழ்க. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறிவுச்செய்யும், நமச்சிவாயவே நான் அவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இது 2025 ஆண்டுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிகளில் தற்போது நாம் பார்க்கவிருப்பது கன்னி ராசிக்கான பலன். கன்னி ராசி அன்பர்களே, 5 6க்குரிய சனி 7இல் வருகிறார். கண்டகச்சனியாக இது 2.5 ஆண்டு காலம் என்பது தொடரும். முக்கியமாக கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல் நலத்திலும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல் நலத்திலும் மிகவும் கவனம் தேவை. புதியதாக அறிமுகமாகும் நண்பர்களிடம் ஏமாறக்கூடிய நிலைமை வரும். நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இல்லையெனில் நல்ல நண்பர்களை இழக்க வேண்டிய நிலைமை வரும். தந்தையுடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். தந்தையின் உடல்நல பாதிப்பு, தந்தையின் மனக்கவலை என்பது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சனி ராசியை பார்ப்பதால் உங்களின் உடல்நிலையிலும் மிகவும் அக்கறை தேவை. நரம்பு சம்பந்தமான, வாயு சம்பந்தமான தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். சளி தொந்தரவுகள், சுவாச கோளாறுகள் போன்றவை இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவு முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். பத்திரம் போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் டாக்குமெண்ட், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் கண்டிப்பாக வரும். பிள்ளைகளால் நன்மை உண்டு. குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் இருக்கும். குலதெய்வ வழிபாடு என்பது அவசியம். நன்றி.